ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி வந்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகழகான விநாயகர் வந்து ரோட்டில் தள்ளுவண்டி கடையில் வச்சுருந்தாங்க. பார்க்க பார்க்க எல்லாத்தையுமே வாங்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் விநாயகர் இருந்தார்.
இங்கே விநாயகர் சதுர்த்தி சிலை வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ சுண்டல் வந்து விநாயகர் சதுர்த்தினாவே நம்மளுக்கு தடபுடலாக பிள்ளையாருக்கு பிடிச்ச பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணுவோம் எல்லார் வீட்லேயும். நான் இன்றைக்கி சுண்டல், கார கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை, அப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் மோதகம் எல்லாமே செஞ்சேங்க. பயங்கர வேலை பெண்ட் எடுத்துருச்சு. பாருங்கள், கார கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு.
கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவுனே கடையில் சேல்ஸ் பண்ணுறாங்க.
அதை வாங்கிட்டு வந்து தாங்க கொழுக்கட்டை செஞ்சேன். சூப்பராக வந்துச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நாங்கள் அரிசி ஊற வச்சு மிக்சியில் கிரைண்டர்லேயே அரைச்சி அதை வந்து தான் கொழுக்கட்டையாக வந்து செய்வோம். இப்போல்லாம் வந்து அது ரொம்ப வேலை இழுக்கும். இப்போ வந்து கடையில் விற்கிற மாவையே வாங்கி செஞ்சிறதுங்க. அது செய்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. இருந்தாலும் பிள்ளையார் சதுர்த்தி வந்துச்சுனாவே நம்மளுக்கு ஒரு குஷி. பிள்ளையார் சதுர்த்தி வந்துச்சுன்னா நம்மளுக்கு கொழுக்கட்டை, சுண்டல், பொங்கல் எல்லாமே செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை வந்துடும். பிள்ளையாருக்கு படைச்சிட்டு நம்மளும் வந்து அந்த சாக்கில் நம்மளும் சாப்பிட்ற வேண்டிதான். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாசலை பெருக்கி கோலம் போடுறதுல ஸ்டார்ட் ஆச்சு. கோலம் போட்டுட்டு அப்படியே உள்ளே வந்து சாமியெல்லாம் அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பிள்ளையார் சதுர்த்தி ஃப்ரைடே சாயந்தரமே வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ஈவினிங் தான் எப்போவுமே சாமி கும்பிடுவோம். அதனால் ஃப்ரைடே சாயந்தரமே வந்ததுனால ஃப்ரைடேவே சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங், இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் வந்து பிள்ளையார் சதுர்த்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நாங்கள் நைட்டே வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே மாமியார் ஊருக்கு கிளம்பி வந்துட்டேங்க. கோலப்பொடி வேறு எடுக்க எடுக்க ஒரே சிந்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு அவசரம், டைம் வேறு ஆகிட்டே இருந்துச்சு. சாமி கும்பிட்றதுக்கு நல்ல நேரம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கடன்னு போட்டுட்டு இருந்தேன். இப்போ சாமி வந்து வைக்கிறதுக்காக சாமி பாதத்துலேயும் வந்து ஒரு கோலம் சின்னதாக வந்து போட்டுக்கிட்டேன். நான் போடுற கோலம் நல்லா இருக்கா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். போட்டுட்டு சாமிக்கு வந்து விதவிதமாக பிரசாதம் செஞ்சதையெல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. இன்னும் சாமிக்கு பரிமாற வேண்டியதாக. நம்ம மேடம் ரெடி ஆயிடுச்சு. நிக்கி குட்டியோட ட்ரெஸ் சூப்பராக இருக்குல்லங்க.
மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக வந்து சாமி கும்பிடலாம் வாங்க.
நாங்கள் வாங்கின அந்த சிலையை எடுத்து முன்னாடி வச்சுட்டு அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று வீட்டில் எப்போவுமே பிடிச்சி சாமி கும்பிடுவோம். மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சாச்சு. சாமிக்கு பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிடலாங்க. நான் சந்தன குங்குமம் வச்சு சாமிக்கு பொட்டு எல்லா இடத்துலையுமே ஒன்று ஒன்று வச்சு பார்க்கவே வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது சாமிக்கு வெத்தலை பாக்கு தேங்காய் பழம்லாம் வச்சு பிரசாதம் வைக்க வேண்டியதாங்க.
எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது நம்ம பிள்ளையாருக்கு தாங்க.
இந்த சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாவே தனி அழகு தாங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு சாமியை. பிள்ளையார் செம்ம க்யூட்டாக இருந்தார். Happy Ganesh Chaturthi to all.
நம்ம ஊர் சைடெல்லாம் மாப்பிள்ளை அழைப்பு நடக்கும்போது ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயிலிருந்து தான் அழைச்சிட்டு வருவாங்க.
பாருங்கள், எல்லா கையில், காலில், தும்பிக்கையில், நெற்றியில், பாதத்தில் எல்லாத்துக்கும் வந்து பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இன்னும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரசாதத்தை சாமிக்கு படைக்க வேண்டியதாங்க. வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் வச்சாச்சு. இப்போ மசாலா சுண்டல் வந்து செஞ்சுருந்தேன். சாமிக்கு தனியாக எதுவுமே போடாமல் வெறும் சுண்டல் மட்டும் வேக வச்சு வச்சுருந்தேங்க. எங்கள் ஊர் ஐயர் சொன்னார், எப்போவுமே சாமிக்கு படைக்கும்போது தாளிக்கக்கூடாது, வெறுமனே வேக வச்சு தான் வைக்கணும் அப்படின்னாங்க. அதனால் அது கொஞ்சம் செஞ்சாச்சு. இப்போ ஸ்வீட் கொழுக்கட்டை அதுவும் சாமிக்கு படைச்சாச்சு. அடுத்தது வந்து கார கொழுக்கட்டைங்க. ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணது நைட்டே ஆக ஆயிடுச்சுங்க. செய்ய செய்ய முடியவே இல்லை, ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஸ்வீட் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை ரெண்டுமே வச்சாச்சு. அடுத்தது சக்கரை பொங்கல். சாமிக்கு எப்போவுமே இலை நிறையா பிரசாதம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டாதான் எனக்கு மனசு நிறைவாக இருந்த மாதிரி இருக்கும். வருஷத்தில் ஒரு தடவை தாங்க வருது, அதனால் சந்தோஷமாக சாமிக்கு பிரசாதம் செஞ்சு படைச்சி கும்பிடலாம். நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பிரசாதம் இவ்வளோ செய்யணும்னு இல்லைங்க, என்னென்னலாம் உங்களுக்கு செய்ய தோணுதோ அதை செய்யுங்க. அப்படி எதுவும் செய்ய தோணலை அப்படின்னா கற்கண்டு அந்த மாதிரி வெல்லம் மட்டும் சும்மா வச்சு சாமி கும்பிடுங்க. சாமி நம்ம மனசார வேண்டுனாவே போதும். பிரசாதம்லாம் செஞ்சு எல்லா பிரசாதமும் செஞ்சு படைச்சி தான் சாமி கும்பிடணும்னு இல்லை. வெறும் தேங்காய் பழம் உடச்சி வச்சு கடல சக்கரை வச்சு கூட சாமி கும்பிடலாம். இல்லை சாமிக்கு பிடிச்ச பொரிக்கல்லை வச்சு கூட சாமி கும்பிடலாம். பொரிக்கல்லை வாங்க தான் மறந்துட்டோம். அப்புறம் சரி இருக்கிற பிரசாதமே போதும் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. சாமி கும்பிடலாம் வாங்க. விளக்கு பற்ற வச்சுட்டு சாமிக்காகவே நான் வந்து குட்டி குத்து விளக்கு வாங்கியிருந்தேன்.
அந்த பெரிய குத்து விளக்குலாம் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. குட்டி குத்து விளக்கு அப்படின்னா டக்குன்னு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பொண்ணை இன்வைட் பண்ணியிருந்தோம். பாப்பா பேர் மதுரா. சாமி போட்டோ எல்லாத்துக்கும் பூ வச்சாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாமி கும்பிடலாம். மேலே இருக்கிற சாமிக்கும் ஒரு பவுலில் பிரசாதம் வச்சாச்சு. கீழே இருக்கிற சாமிக்கும் எல்லாம் நிறையா பிரசாதம் வச்சாச்சுங்க. எங்கள் வீட்டு GANESH CHATHURTHI CELEBRATION பாருங்கள். கொழுக்கட்டெல்லாம் வந்து செஞ்சு கூட ஒரு மணி நேரம் ஆயும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதில் மாவு பிசைகிறதுல தாங்க அதோடய சீக்ரெட்டே இருக்குது. மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு, கடையில் வாங்கின அரிசி மாவு தான் நான், அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து ஊற்றி மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளுக்கு வரவரப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒட்டுக்கா வந்து மாவை வந்து பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு பாதி எடுத்து கார கொழுக்கட்டைக்கு காரத்துக்கு என்னென்னலாம் போடுவோமோ அந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் போட்டும் செய்யலாம். இல்லை ஸ்வீட் கொழுக்கட்டை மாதிரியே வந்து உள்ளே பூரணம் வச்ச மாதிரியே தேங்காய், பச்சை மிளகா அதை அரைச்சி கூட உள்ளே வச்சு ஒரு ஒருத்தவங்க செய்வாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா நான் வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து கடலைப்பருப்புலாம் நிறையா போட்டு தாளித்து அதுக்குள்ளேயே மாவு போட்டு நல்லா கிண்டி விட்டு அப்புறம் உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சுருவேன். ஸ்வீட் கொழுக்கட்டைக்கும் அதே மாதிரி அந்த மாவுலேயே வந்து பூரணம் ரெடி பண்ணிட வேண்டியதான். அதுக்கு தேங்காய், வேர்க்கடலை அதெல்லாம் நெய்யில் வறுத்துட்டு அப்படியே வெள்ளைப்பாகு காய்ச்சி உள்ளே மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்டஃப் பண்ண வேண்டியதாங்க. ரெண்டு கொழுக்கட்டையும் ரெடி. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் எப்போவும் செய்கிற மாதிரி தான் பாசிப்பருப்பு போட்டு செஞ்சாச்சுங்க. அப்புறம் சுண்டல் வேக வச்சு பாதி மசாலா சுண்டல், பாதி நார்மல் சுண்டல் செஞ்சாச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. எங்களுக்கு இப்படி தான் GANESH CHATHURTHI முடிஞ்சுது. நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி கபோர்டாக இருக்கிறதுனால கீழே தான் படப்பு போட்டு சாமி கும்பிட வேண்டியதாக இருக்குது. சாமி ரூம் தனியாக இல்லைங்க. அப்பார்ட்மெண்ட் வீடுங்கிறதுனால இந்த மாதிரி கபோர்டு மட்டும்தான் வச்சுருக்காங்க. நாங்கள் அதிலே வச்சுட்டோம். கடைசியாக வந்து பனிக்கு குட்டியும் அவளோட ஃப்ரெண்டும் சேர்ந்து பிரசாதம் சாப்பிட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. மறக்காமல் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.